அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் பணக்கஷ்டம் தீரவில்லையா? கடனுக்கு மேல் கடனை வாங்கி நிம்மதியின்றி தவிக்கின்றீர்களா? தேவைக்கு அடுத்தவர்களுக்கு முன்னர் சென்று கையேந்தக்கூடிய நிலையில் இருக்கின்றீர்களா? இவற்றை குறித்து வேதனைப்படுகின்றீர்களா? அல்லாஹ்வின் கருணை மிக பெரியது. அந்த கருணையுடைய ஒரு வடிவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்த துஆக்கள். மழை போன்று கடன் இருந்தாலும் தீராத வறுமை இருந்தாலும் அத்தனையையும் நீக்கி அல்லாஹ்வினுடைய பரக்கத்தையும் அருளையும் கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு துஆவினை இன்று தெரிந்து கொள்வோம். இது வெறும் வார்த்தைகள் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு வழியாகும். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆ உம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடியது. நாம் அனைவருமே எம்முடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது பெரிய கஷ்டத்தை சந்தித்து இருப்போம். அதுவே பண கஷ்டமே மிகையானதாக இருக்கும். எம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, மேலும் அடுத்த வேளை உணவுக்கு என்ன செய்வதென்று யோசிப்பது, பிள்ளைகளினுடைய படிப்பு செலவு, திடீரென வரக்கூடிய மருத்துவ செலவுகள், கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன், இது போன்ற பிரச்சினைகள் எம்முடைய நிம்மதியை மொத்தமாக இல்லாமலாக்கிவிடக்கூடியது. நாம் இரவு பகலாக உழைப்போம், மிகவும் கஷ்டப்படுவோம். ஆனால் சில நேரங்களில் அந்த பண நெருக்கடியிலிருந்து வெளியே வர முடியாது போன்றதொரு உணர்வு வரும். யாரிடம் உதவி கேட்பதென்று விரக்திக்கும் கவலைக்கும் உள்ளாகுவோம். இவ்வாறான நிலையில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலான ஒரு செய்தியினை தரக்கூடிய ஒரு பதிவாக இது காணப்படுகின்றது. இந்த உலகமே ஒரு பரீட்சை கூடம். இங்கு செல்வமும் ஒரு சோதனை, வறுமையும் ஒரு சோதனை. செல்வம் வருகின்ற போது நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம், கஷ்டம் வரும்போது எவ்வளவு பொறுமையாக இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சோதித்து பார்க்கின்றான். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், எந்த ஒரு சோதனையையும் தாங்க முடியாத அளவுக்கு கொடுக்க மாட்டான். அதிலிருந்து வெளியே வரக்கூடிய வழியையும் அவனே காட்டுவான். அந்த துஆவினை தெரிந்து கொள்வதற்கு முன் பணத்தையும் வறுமையையும் பற்றி இஸ்லாம் என்ன சொல்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். நாங்கள் மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றோம், மற்றவர்கள் அனைவருமே நன்றாக இருக்கின்றார்களே என்று ஷைத்தான் எம்முடைய மனதை மாற்ற முயற்சிப்பான். அல் குர்ஆன் செல்வத்தையும் வறுமையும் கொடுப்பவன் அல்லாஹ் ஒருவனே ஆவான். அவன் நாடியவர்களுக்கு அள்ளி கொடுக்கின்றான், நாடியவர்களுக்கு குறைத்தும் கொடுக்கின்றான். அது அவனுடைய நாட்டத்தை பொறுத்தது. அதனால் ஒருவரிடம் அதிகமான பணம் இருக்கின்றது என்பது அவர்கள் அதிகம் நல்லவர்கள் என்று அர்த்தம் கிடையாது. அதே போல வறுமையில் இருப்பது அவர்கள் மீது அல்லாஹ் கோபம் என்று அர்த்தமில்லை. நபிமார்களும் கூட இந்த விஷயத்தில் சோதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பணம் கிடைக்கும் போது நன்றி கூறி தர்மம் செய்து தப்பான வழியில் செலவு செய்யாமல் இருக்கின்றோமோ என்பது ஒரு சோதனை. வறுமையுடைய கொடுமையில் இருந்தும் இறை நிராகரிப்பில் இருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடி இருக்கின்றீர்கள். ஏனென்றால் கடுமையான வறுமை மனிதனை சில சமயங்களில் தவறான பாதையில் கொண்டு போய் சேர்க்கும். வறுமையிலிருந்து பாதுகாப்பினை பெறுவதற்கு நாம் துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான துஆவினை கற்றுத்தந்துள்ளார்கள். இந்த துஆவானது சஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் ஹினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் ஹினா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் நேர்வழி, இரையச்சம், கண்ணியம் மற்றும் தன்னிறைவு ஆகியவற்றை கேட்கின்றேன். இந்த நான்கு விஷயங்கள் கேட்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் கேட்டது நேர்வழியினையே ஆகும். ஏனென்றால் ஒருவருக்கு நேர்வழி கிடைத்துவிட்டால் போதும், அவனுடைய பாதை சீரான வழியில் செல்லும். கிடைக்கக்கூடிய பணத்தை நேர்வழியில் செலவழிப்பான். வரக்கூடிய சோதனைகளை பொறுமையாக கையாளுவான். நேர்வழி இல்லாத செல்வம் அழிவு பாதைக்கே செல்லும்.
பணக்கஷ்டம் தீர வேண்டும் என்றால் முதலாவது நேர்வழியை பெற வேண்டும். இரண்டாவது தாவா இரையச்சம். இந்த பயம் இருந்தால் அவன் ஹராமான வழியில் ஒரு ரூபாய் கூட சம்பாதிக்க மாட்டான். எந்த விதமான பாவமான சம்பாத்தியத்தின் பக்கமும் ஆர்வம் காட்ட மாட்டான். வட்டி, ஏமாற்றுவது, எந்த பாவமான காரியத்திலும் ஈடுபட மாட்டான். யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நினைக்காத வழியிலிருந்து வாழ்வாதாரத்தினை கொடுப்பேன் என்று வாக்குறுதி அளிக்கின்றான். தாவாவுடன் செய்யக்கூடிய சின்ன வியாபாரத்தில் கூட அல்லாஹ் பெரிய பரக்கத்தை கொடுப்பான். மூன்றாவது கேட்பது அஃபாஃப. இதற்கு பல அர்த்தங்கள் இருக்கின்றது. அடுத்தவர்களிடம் கையேந்தாமல் கண்ணியமாக வாழ்வது. பணக்கஷ்டம் வரும்போது மனிதன் தனது பணக்கஷ்டத்தை போக்கிக் கொள்ள முயற்சிக்கும் முகமாக தனது சுய மரியாதையினை இழக்கும் நிலை வரலாம். அடுத்தவர்களிடம் சென்று கையேந்தக்கூடிய நிலை வரலாம். இந்த துஆவின் மூலமாக யா அல்லாஹ், என்னை அப்படியான கேவலமான நிலைக்கு ஆளாக்கி விடாதே. அடுத்தவர்களிடம் கையேந்தக்கூடிய நிலையிலிருந்தும் கண்ணியத்தை இழக்கக்கூடிய நிலையிலிருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள் என்று கேட்கின்றோம். இறுதியாக நான்காவதாக கேட்பது ஹினா. அதனுடைய நேரடி அர்த்தம் செல்வம். உண்மையான செல்வம் என்பது பேங்கில் இருக்கக்கூடிய பணச்செல்வம் கிடையாது. மன நிறைவு, மன நிம்மதியாகும் உண்மையான செல்வம். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்போமே, அதுவே உண்மையான செல்வம். அதாவது அல்லாஹ் எம்மிடம் கொடுத்தவற்றை கொண்டு திருப்தியுடன் வாழ வேண்டும். மன நிம்மதியுடன் இருப்பவனே உண்மையான பணக்காரன் ஆவான். ஹினா என்பது அடுத்தவர்களை சார்ந்திருக்காமல் எமக்கு தேவையானவற்றை அல்லாஹ் எமக்கு தருவதை குறிக்கும். யா அல்லாஹ், எனக்கு தேவையான செல்வத்தையும் தந்தருள், அந்த செல்வத்தை கொண்டு திருப்தி அடையக்கூடிய உள்ளத்தையும் தந்தருள்வாயாக. என்னை யாரிடமும் தேவையுள்ளவனாக ஆக்கிவிடாதே என்று கேட்கின்றோம். இந்த துஆவினை தினமும் காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து ஓதிக்கொண்டு வாருங்கள். வண்டியில் போகும்போது, வேலைக்கு நடுவில் கிடைக்கக்கூடிய நேரத்தில் மனதுக்குள் இந்த துஆவினை செய்து கொண்டே இருங்கள். முயற்சிகள் என்றும் வீணாகாது. அந்த அல்லாஹ்விடம் துஆ கேட்பதனால் அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்ற கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.